பாக்யராஜையே பதற பதற அடித்த ஊர்வசி, எல்லாரோட கனவு கண்ணியா ஊர்வசி மாற காரணம் என்ன தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது முந்தானை முடிச்சு. பாக்யராஜ் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இதுல பாக்யராஜே வேற லெவல் பண்ணிருப்பாரு. அவர் கூட சேர்ந்து ஊர்வசி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சும்மா சூப்பரா இருக்கும். ஒரு முக்கியமான கேரக்டர்ல இதுல நடிச்சிருப்பாங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? ஊர்வசிக்கு தமிழ்ல இதுதான் முதல் படம். தன்னோட அறிமுகமான முதல் படத்திலேயே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் கட்டி போட்டு வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல ஒவ்வொரு நிமிஷமும் பாக்யராஜ பதறடிக்கக்கூடிய குறும்புத்தனத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த படத்துல ஊர்வசிக்கு ரொம்ப வெகுளித்தனமான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பாக்குறதுக்கும் அழகா இருப்பாங்களா, அவங்க பண்ணக்கூடிய சேட்டைகளும் நல்லா இருக்கே அப்படின்னு எல்லாரும் ஊர்வசியை ரசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இரட்டை ரோஜா. கே ஆர் இயக்கத்துல கே சி சேகர் பாபு தயாரிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இதுல ராம்கி கூட ஊர்வசி குஷ்பு ரெண்டு பேரும் பேர் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருப்பாரு. ஓவராலா ஒரு சூப்பரான படங்க. நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. அதுவும் முக்கியமா நீங்க ஒரு பொண்ணா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பார்க்கணும். இந்த படத்துல ஊர்வசிக்கு பணத்தின் மீது அதிக ஆசை இருக்கும், கிட்டத்தட்ட மோகம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மோகத்தால கட்டண புருஷனையே தியாகம் செய்யற அளவுக்கு இவங்க இறங்கிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு பணம்னா பிடிக்கும். அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்குது அப்படின்றதா இந்த படத்தோட கதை. இந்த படத்துல ஊர்வசி உமா அப்படின்ற கேரக்டர் பண்ணிருப்பாங்க. ஒரு வெகுளித்தனமான பொண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதே நேரம் இந்த பொண்ணுக்கு நல்ல ஃப்ராடு மைண்ட் உண்டு. ஊர்வசி போடக்கூடிய பிளான்ஸா இருக்கட்டும், அது சொதப்பும் போது அவங்க வாங்கக்கூடிய பல்பா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே ஊர்வசி நல்லா நடிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகளிர் மட்டும். சங்கீதம் சீனிவாச ராவ் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இதுல நாசர், ரேவதி, ஊர்வசி, ரோகிணி இப்படின்னு எல்லாருமே முக்கியமான கேரக்டர் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல ஊர்வசி, ரேவதி, ரோகிணி இந்த மூணு பேரும் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அங்க அலுவலக முதலாளியை வந்து கொலை செய்யறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப கொடுமைப்படுத்திட்டே இருப்பாரு. அதை மையமா வச்சு பண்ண படம் தான் இது. இவங்களோட டீம் வந்து ஒரு பயங்கரமான விஷயம் பண்ண போகுது. அப்ப அந்த இடத்துல ஃபன் இருந்தா எப்படி இருக்கும், அதுக்கு உள்ள இறக்குன ஆள் தான் ஊர்வசி. அந்த ஒவ்வொரு டிராவல்லையும் ஒவ்வொரு சீன்லையும் ஊர்வசி பண்ணக்கூடிய காமெடி வேற லெவலா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாயா பஜார். சச்சின்ல நீங்க பார்த்த ஹாஷினி எல்லாம் கம்மி, இதுல பண்ணிருப்பாங்க பாருங்க ஊர்வசி ஒரு ஆக்டிங். கே ஆர் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ஒரு நகைச்சுவை கலந்த திகில் படம் தான் இது. இதுல ராம்கி, ஊர்வசி, விசு, விவேக், கிட்டி அப்படின்னு நிறைய பேர் முக்கிய கேரக்டர்ஸ் பண்ணிருப்பாங்க. இந்த படத்துல ஊர்வசி டபுள் ஆக்ஷன் பண்ணிருப்பாங்க. சிங்கிள் ஆக்ஷன்னாலே வேற லெவல் பண்ணுவாங்க. இதுல டபுள் வேறையா. சுஜி அப்படின்ற கேரக்டர்ல வரக்கூடிய ஊர்வசி ரொம்ப குழந்தைத்தனமான பொண்ணு, அப்படியே நம்மளை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த படம்லாம் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வனஜா கிரிஜா. மீனா பஞ்சு அருணாச்சலம் தயாரிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த வனஜா கிரிஜா. இதுல நெப்போலியன் கூட ராம்கி, விசு, மோகினி, ஊர்வசி, குஷ்பு அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாலுமே நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படத்துல செல்லம் அப்படின்ற கேரக்டர்ல ஊர்வசி பண்ணிருப்பாங்க. ரொம்ப குழந்தைத்தனமான நடிப்பு இது. ரொம்ப வெகுளியான பொண்ணாவும் இருப்பாங்க. ஒரு டைம்ல எல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமால ஒரு வெகுளித்தனமான ஹீரோயின் ரோல் பண்ணணும், இல்ல சைடு ரோலா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபன் பண்ணிக்கிட்டு ஜாலியா படத்தை கொண்டு போகணும் அப்படின்னா தூக்கிட்டு வாங்கடா அந்த செல்லத்தன்ற மாதிரி எல்லாரோட பார்வையும் ஊர்வசி பக்கம் தான் திரும்பி இருக்கு. நீங்க டூ கே கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பெருசா புரியாது. ஆனா ஊர்வசி எந்த அளவுக்கு நகைச்சுவை கலந்த பெண் அப்படின்னா, நீங்க எஸ்எம்எஸ் படம் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, கரெக்டா? அதுல ஜீவாவோட அம்மாவா நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே ஒரு நக்கல் கலந்த பேச்சு இருக்கும், எப்பவுமே நம்மள சிரிக்க வைப்பாங்க. அதே நேரம் அதுல வெகுளித்தனமும் இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ்ல என் பையனை அங்க இருந்து பொண்ணு கேட்டாங்க, இங்க இருந்து பொண்ணு கேட்டாங்க அப்படின்னு ஒரு பெரிய டைலாக் பேசுவாங்க. அதெல்லாம் இப்ப பார்த்தாலும் சிரிப்பு வரும். இந்த ஏஜ்லயே இவங்க இவ்வளவு காமெடி டெலிவர் பண்றாங்க அப்படின்னா அந்த டைம்லாம் யோசிச்சு பாருங்களேன். இளம் நடிகையா வரும்போதெல்லாம் ஊர்வசி பின்னாடி போகாத ஆளே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஊர்வசி பண்ணதுல எது உங்களோட ஃபேவரேட் கேரக்டர் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.